Paris Olympic தொடரில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி வெண்கல பதக்கம் வென்று சாதனை நிகழ்த்தி இருக்கின்றனர். டோக்கியோ, பாரிஸ் என அடுத்தடுத்து தொடர்ந்து இரண்டு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்திய ஆடவர் ஹாக்கி அணி வெண்கல பதக்கம் வென்று அசத்தி இருக்கிறது. வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில் ஸ்பெயின் அணிக்கு எதிராக இரண்டுக்கு ஒன்று என்ற கோல்கள் கணக்கில் ஒரு அசத்தலான வெற்றியை பதிவு செய்து இந்திய அணி ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கிறது. Paris Olympic தொடரில் மட்டும் இந்தியா நான்காவது வெண்கல பதக்கத்தை கழுத்தில் ஏந்த இருக்கிறது. ஒட்டு மொத்தத்தில் ஹாக்கியில் மட்டும் இந்தியா எட்டு தங்கப்பதக்கம், ஒரு வெள்ளி பதக்கம், நான்கு வெண்கல பதக்கம் என பதிமூன்றாவது பதக்கத்தை இந்திய ஆடவர் ஹாக்கி அணி கைப்பற்றி ஒரு வரலாற்று சாதனையை நிகழ்த்தி இருக்கின்றனர். வெண்கல பதக்கத்திற்கு எதிரான போட்டியின் ஸ்பெயின் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் ஆரம்பத்திலிருந்தே இரு அணிகளுமே வந்து சமபலத்தோடு தான் மோதினார். முதல் கோலை ஸ்பெயின் அணி வசப்படுத்தி அதற்கு பிறகு இரண்டாவது கோலை இந்திய அணி அடிக்க தொடர்ந்து இந்திய அணியின் கையே ஓங்கி இருந்தது. கடைசி வரை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல்கள் கணக்கில் இந்திய அணி முன்னிலை பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான்காவது பதக்கத்தை இந்தியா கைப்பற்றி ஒரு சாதனை நிகழ்த்தி இருக்கிறது. இது தொடர்பாக பேசுவதற்காக முன்னாள் ஒலிம்பியன் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹாக்கி வீரர் திருமாவளவன் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றி, இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஆனால் இம்முறை வெண்கல பதக்கம் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கிறது. உங்களுடைய பார்வை?
சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம லாஸ்ட் இயர் பிரான்ஸ், இந்த டைம் பிரான்ஸ். ஆக்சுவலாக நம்ம கோல்டு போக வேண்டிய மேட்ச் நம்ம செமியில் தோத்துறோம் ஜெர்மன் கூட. ஸோ இந்த இந்த ஒரு பிரான்ஸ் வந்து நமக்கு எவ்வளோ சந்தோஷம்னா, நம்ம ஹாக்கி இந்தியாவில் இருக்கிற எல்லா ஹாக்கி பிளேயர்ஸுக்கும் இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா டார்கெட்டே வந்து நமக்கு ஒலிம்பிக்ஸ் தான். அதுவும் ஒலிம்பிக்ஸ் ஒரு மெடல் அடிக்கிறது வந்து எல்லா பிளேயரோட லட்சியமா இருக்கும். ஸோ நம்மளுடைய பாராட்டுகள் அனைத்து இந்திய மக்களுடைய பாராட்டுகள் எல்லாருக்கும் எல்லாரும் இந்திய ஹாக்கி வீரர்களுக்கு சமர்ப்பிக்கிறோம். ரெண்டாவது வந்து இந்தியன் ஒலிம்பி ஒலிம்பியன் சார் ஒலிம்பிக் ஆடுனது எவ்வளோ சந்தோஷமோ அதில் மெடல் வின் பண்ணுறது எவ்வளோ அதை விட சந்தோஷம். அது அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா, இந்திய கண்ட்ரில எல்லா மக்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நன்றி ஐயா.
நிச்சயமா சார், கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்தே இந்திய வீரருடைய கைதா ஓங்கி இருந்தது.
ஓகே.
ஹர்மன் பிரீத்தோடைய பெர்ஃபார்மன்ஸை நம்ம பேசியே ஆகணும். எட்டு போட்டிகளில் விளையாடி பத்து கோல்கள் அடித்திருக்கிறார். பெனால்டி கார்னர் கிங் அப்படின்றத வந்து இந்த ஒலிம்பிக் தொடரில் நிரூபிச்சிருக்கிறாரு. ஹர்மன் பிரீத்தோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஓவரால் அவருடைய கேப்டன்ஷிப் இறுதி போட்டி வரை முன்னேறி அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடி கொடுத்திருக்கிறாரு. கடைசி வரை போராடி இருக்கிறாங்க இந்திய அணி வீரர்கள். முன்னாள் இந்திய வீரர் வாடிப்பட்டி ஹாக்கி ராஜா நம்மோட இணைப்பில் இணைந்திருக்கிறார். இந்த வெற்றியை நீங்க எப்படி கொண்டாடுறீங்க? ஒரு இந்திய வீரரா இந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் எப்படி இருக்கு?
சார் இன்னைக்கு பார்த்ததுல வந்து நாங்களே பூரிச்சு போயிட்டோம். எல்லாம் அது போக ஹாக்கி பிளேயர்ஸ் எல்லா பேரும் சேர்ந்து தான் இந்த மேட்சை பார்த்தோம். இன்னைக்கு வந்து இந்த வெற்றி இது வந்து not only hockey players இல்லை, ஹோல் இந்தியாவுக்கே வந்து ஒரு பதக்கம் வந்து எங்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுக்குது. இந்த வருங்கால இளம் தலைமுறைக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா ஹாக்கி வந்து டெவலப் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த all all eighteen players and coaches எல்லாத்துக்குமே இந்த விக்டரியோட இது சேரும். எல்லா பேருமே பிகேம் வெரி ஹார்ட் ஒர்க். அந்த எயிட்டீன் பிளேயர்ஸ் வந்து அந்த கிரவுண்ட்ல விளையாண்ட விதம் வந்து அவன் தேசத்துக்காண்டி அவன் நாட்டுக்காண்டி விளையாடுறது வந்து அவங்களுடைய இது வெளிப்பாடுலேயே தெரிஞ்சுக்கிட்டோங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
நிச்சயமா ஹர்மன் பிரீத்தோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு இந்த ஒட்டுமொத்த தொடர்லயும்? நீங்களும் Indian Team ல விளையாண்டுருக்கீங்க, ஹர்மன் பிரீத்திட்ட நிறைய விளையாடிய அனுபவம் இருக்கு.
இன்னைக்கு ஹர்மன் பிரீத் இன்னைக்கு ரொம்ப ஆமா கேப் இன்னைக்கு ஒரு கேப்டனா இருந்து இந்த Indian Team ஐ வழி நடத்துறதுல சிறப்பாக செயல்பட்டாரு. இன்னைக்கு ரெண்டு கோல் அடிச்சு இன்னைக்கு Indian Team உக்கு இன்னைக்கு பதக்கம் வெல்றதுக்கு முன் உதாரணமா இருக்காரு. அது போக அந்த ஹோல் தொடர்ல ஹர்மன் பிரீத் வந்து ஒரு ரொம்ப கூலா ஒரு அவ்வளவு கான்பிடண்டா வர்றாப்புல ஒரு சிறந்த வீரர் இன்னைக்கு நம்மளுக்கு இந்திய நாட்டுக்கு கிடைச்சிருக்குங்கிறத நம்ம அதை மாற்று கருத்தே இல்லை சார்.
நிச்சயமா நிச்சயமா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு
ടൂർണമെന്റ് കളിച്ച് റിട്ടയർ ചെയ്യണമെന്നാണ് റിട്ടയർമെന്റിനെ പറ്റി പറയുമ്പോൾ എപ്പോഴും പറയാറുള്ളത്. അത് തന്നെ കായിക ലോകത്തെ ഏറ്റവും വലിയ ഒരു നേട്ടം നേടിക്കൊണ്ട് രാജ്യത്തിന്റെ അഭിമാനമായിട്ട് റിട്ടയർ ചെയ്യാൻ പറ്റുക എന്ന് പറയുന്നത് സത്യമായിട്ടും ഇപ്പൊ ഒന്നും പറയാൻ പറ്റുന്നില്ല, അത്രയ്ക്ക് സന്തോഷം, അഭിമാനം ശ്രീജേഷിനെ ഓർത്ത്. ആ ആ ടെൻഷൻ ഉണ്ടായിരുന്നു.
ഏ ടി വിയിൽ നല്ലൊരു ഇതായിരുന്നു കേട്ടോ ആക്ച്വലി.
ആ തീർച്ചയായിട്ടും ഇപ്പൊ നമ്മുടെ എന്താ പറയാ, ഹോക്കിക്ക് ഇപ്പൊ അടുപ്പിച്ച് രണ്ടു വർഷം മെഡൽ നേടിക്കൊടുക്കാൻ കഴിഞ്ഞ ടീമിലെ അംഗവുമാണ്.
ടി.
അപ്പൊ തീർച്ചയായിട്ടും ഒരുപാട് സന്തോഷം, ഒരുപാട് അഭിമാനം ഈ ഒരു മൊമെന്റ് ഈ ഒരു മൊമെന്റില്. ഒരു ഇംഗ്ലീഷ് ബൈറ്റ് ഏതോ സിംഗ്ലേറ്റ്.
நிச்சயமா கேரளாவிலிருந்து இந்திய அணியின் தடுப்பு அரண் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் அவர்களுடைய குடும்பத்தார் வந்து செய்தியாளர்கள் சந்தித்ததை நம்மால பார்க்க முடிஞ்சுச்சு. ஒட்டுமொத்த இந்தியாவை கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறது இந்திய அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ், இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் சிங் ஆகிய இரண்டு பேருமே வந்து இந்த தொடர் முழுவதும் மிக சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்திய அணி வாழ்வா சாவா போட்டியில வெண்கல பதக்கத்திற்கான போட்டியில எப்படி கடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில இறுதி நிமிடம் வரை பரபரப்பாக சென்று அந்த வெண்கல பதக்கத்தை கைப்பற்றினோமோ, நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு பிறகு டோக்கியோ ஒலிம்பிக்ல வெண்கல பதக்கத்தை நாம் கைப்பற்றினோம். அந்த சாதனையை, அந்த வெற்றியை தொடர்ந்து Paris Olympic தொடரிலும் நிலைநிறுத்தி இருக்கிறோம். நான்காவது வெண்கல பதக்கத்தை இந்தியா கைப்பற்றி இருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் பதக்கப்பட்டியலில் இந்தியா அறுபத்தி ஒன்பதாவது இடத்தில் தொடர்ந்து நீடிக்கிறது.